ஆத்ம நமஸ்காரம். அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசானுக்கு வணக்கம். குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சத்குருவே சரணம். இருபால் மெய் அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். மெய் அன்பர்களே, இப்பொழுது நாம் சிந்தனைக்காக இந்த ஆன்மீக சற்சங்கத்தை கூட்டியிருக்கிறோம். ஆகையினால இன்று வந்து கேள்வி பதிலாக வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன மன விருப்பமோ அதை கேளுங்க. நானே ஒரு சப்ஜெக்டை செலெக்ஷன் பண்ணி சொல்கிறத வாட்டிலும் உங்கள் மனசுக்குள்ளே என்ன தோணுதோ ஏதாவது ஒன்று கேட்கலான்னு வந்திருப்பீங்க. ஆகையினால நீங்கள் கேளுங்க, அதுக்குண்டான விளக்கத்தை நான் கொடுக்குறேன். இது கேள்வி பதில் ஆன்மீகம்.
ஆத்ம நமஸ்காரங்க ஐயா.
சொல்லுங்கம்மா.
இப்போ சித்தர்கள் கவியில ஞானத்தை அடையிறதுக்கான வழிமுறைகள்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
பக்தி மார்க்கத்திலையும் பக்தி பாடல்கள்லாம் பா பாடுறோம், அதுலேயும் ஞானத்தை அடைவதற்கு வழி இருக்கா அப்படிங்கிறத பற்றி எங்களுக்கு விளக்கி சொல்லவும்.
ம் பக்தி மார்க்கத்தில் ஞானத்துக்கு அடையிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னா நூறு பர்சன்ட் வழி இருக்குது. ஆனால் தீவிரமாக பாடுபடணும். அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. கோயிலில் போனீங்கன்னா பெருமா கோயிலில் ஆழ்வார்கள்னு சொல்லுவாங்க, சிவன் கோயிலில் நாயன்மார்கள்னு சொல்லுவாங்க. அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு சிலை வச்சுருப்பாங்க. நீங்கள் கோயில் பிரகாரம் பெரிய கோயிலாக இருக்கிற கோயில், ஈஸ்வரன் கோயிலாம் சாதாரண சின்ன கோயிலாக இருக்கிறதுல கொஞ்சம் அந்தளவுக்கு இடம் சௌகரியமாக இருக்குது. வரலாற்று கோயில் பெரிய கோயிலில் போனீங்களா, எங்கே போனீங்களாலும் அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களை லைனாக வச்சுருப்பாங்க. அவங்க எல்லாமே பக்தியில் இருந்தவங்க தான். பக்தியில் இருந்து முக்திக்கு ஞானத்துக்கு போனவங்க தான். இந்த சரிகை கிரிகை யோகம் ஞானம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த ஆன்மீகத்து லைனில் நாலு இருக்குது. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. பள்ளிக்கூடத்தில் எப்படி தொடக்க கல்வி, உயர்நிலை, மேல்நிலை, காலேஜ் நாலு இருக்குது. ஆன்மீகத்தில் சரிகை, கிரிகை, யோகம், ஞானம் அப்படின்னு இருக்குது. நீங்கள் பக்தி மார்க்கத்தில் ஞானம் அடையிறதுக்கு வழி இருக்குதான்னு கேட்டதுனால நான் சொல்கிறேன். அதில் முழுமையாக அந்த லைனை கடைசி எண்டு வரைக்கும் நாலு லைனையும் முடிஞ்சவங்களுக்கு அந்த யோக நிலை தெரியும். சரிகை கிரியோடு நின்றுட்டாங்களா அவங்க தீவிர பக்தியாகவும் ஒரு தெய்வத்து மேலே ஈடுபாடாகவும் இருப்பாங்க. நான் தூங்கினா கூட கனவு கண்டா எனக்கு முருகர் வர்றாரு, பெருமாள் வர்றாருன்னு சொல்லுவாங்க. அது அவங்களுடைய கற்பனை. ஒரு ஒரு உருவத்தை டெய்லி நினச்சி நினச்சி மனசில் கற்பனை பண்ணிக்கிட்டோமா நம்ம தூங்கினாலும் நடந்தாலும் பிடிச்சாலும் பார்த்தாலும் எந்நேரமும் அந்த உருவம் தோன்ற மாதிரி இருக்குது. இது வந்து இயற்கையில் ஒரு சமாச்சாரமா ஒழிய பெரிய அதிசயம் ஒன்றும் கிடையாது. அது உங்கள் மனசு எடுக்கிற வடிவம் தானே ஒழிய, மனம் எடுக்கிற வடிவம் தானே ஒழிய தனியாக கடவுள் வந்து உங்களுக்கு காட்சி கொடுக்கறது இல்லை. ஒரு ஆர்டிஸ்ட்கிட்ட வந்து ஒரு போட்டோவை கொடுத்துட்டீங்களா, அவர் பார்த்துக்கிட்டாருன்னா அந்த போட்டோவை தூக்கி கீழே வச்சிருவார். அப்போ என்னாச்சு, அந்த போட்டோ உள்ளே போயிடும். இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், இந்த வார்த்தை ஏதாவது உங்களுக்கு உருவமாக வருதா? உருவமாக வரையாது, வெறும் காற்று தான். அப்போ நீங்கள் ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்கள் பார்க்கும்போது ஏதாவது ஒரு உருவத்தை அப்பா அம்மாவோ ஒரு இஷ்ட தெய்வத்தையோ நீங்கள் நினச்சிங்களா, அது கனவுல வருந்தான். அது முக்திக்கு உண்டான வழியாகுமானா அது முக்திக்கு உண்டான வழியாகாது. அது உங்கள் எண்ணம் எடுக்கிற வடிவம் வழிய அது வந்து பக்திக்கு முக்திக்கு வேலையாக நீங்கள் தீவிரமாக ஈடுபாடாக இருக்கிறதுனால அந்த எண்ணம் வெளிப்படுக்குது வழியா முக்திக்கு உண்டானது அதுக்கு ஒரு இடம் தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த சரிகை கிரிகை யோகம்னு சொன்ன மாதிரி அறிவியல் லைனில் வந்து உங்களுக்கு தொடக்கப்பள்ளி, உயர்நிலை, மேல்நிலை, காலேஜ் நாள் இருக்கிற மாதிரி ஆன்மீகத்தில் சரிகை கிரிகை யோகம் ஞானம்னு இருக்குது. இந்த ஞானம் வந்து யோக ஞானங்கிறது ஞான நிலையை அடைஞ்சவங்களுக்கு தான் அந்த சாயுத்திய நிலை கிடைக்குன்னு சொல்லுவாங்க முன்னோர்கள். சாயுத்தியம்னா அந்த இறைவனுடைய படிநிலைகள் எந்த ரேஞ்சில் நாம் இருக்கிறது. இந்த சாலோபம் அப்படிங்கிறது ஒரு நிலை இருக்குது. இந்த சாலோபங்கிறது உலக வாழ்க்கையிலேயே வாழ்ந்துக்கிட்டு இங்கேயே அந்த ஆன்மா சுற்றிக்கிட்டு இருக்கும். அது நாளைக்கு மரணிக்கும் தருவாயில கூட இன்னொரு உடல் பிறப்பெடுத்து வாழுமோ ஒழிய, தொடர்ந்து பிறப்பெடுத்துட்டு இருக்குமோ ஒழிய மேலே போகாது சாலோபம். அது சாமீபம் அப்படின்னு ஒரு நிலை சொல்லுவாங்க. அது இந்த சு சந்திர மண்டலத்து வரைக்கும் அந்த ஆன்மா எட்டி பார்க்கும். இந்த பக்தியிலே இருந்துக்கிட்டு ஞானத்துக்கும் வந்துக்கிட்டும் போய்கிட்டு இருந்தாங்களா இந்த சந்திர மண்டலத்து வரைக்கும் போக வர போக வர இருக்கும். அது அடுத்த பிறப்புக்கு இன்னொரு பிறப்பு எடுத்து அது இன்னொரு ஜீவனில் தொட்டு அந்த ஆன்மீக பயணத்தை தொடர்ந்து அது செய்யும். சாரோபம்னு சொல்லுவாங்க. அது விஸ்வரூப தரிசனம். சூரிய மண்டலம் தாண்டி வரைக்கும் இந்த மனசு போய் வரும் தியானம் பண்ணுறவங்களுக்கு. அதை எடுத்தாலும் சாயுத்தியம். அதனால மகான்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சாயுத்திய நிலை எனக்கு அருள வேண்டும் இறைவா, இந்த மானிட பிறப்புக்கு சாயுத்திய நிலை எனக்கு வேணும்னு அவங்க சொல்லிக்குவாங்க. அப்போ என்னன்னா உங்களுடைய எண்ணத்தின் ஏக்கம்தான் முக்திக்கு வழிகாட்டுது ஒழிய, பக்தியாக இருந்தாலும் சரி, அது யோகமாக இருந்தாலும் சரி, ஞானமாக இருந்தாலும் சரி, எண்ணத்தை வந்து அடுத்த லைனுக்கு வந்து நீங்கள் கொண்டு போனீங்களா உங்களுக்கு அது கிடைக்கும். அந்த பக்தியில் தான். யோகம்னா என்ன? ஒரு ஒரு பொருளோட ஒரு பொருள் இணைஞ்சிருக்கிறதுக்கு பேர் யோகம். அப்போ இந்த உடலும் ஆன்மாவும் ஒன்று இணைந்து செய்கிறதுக்கு பேர் தான் யோகம். அந்த யோகம் அதோட இணையிறது யோகம். இப்போ நம்ம வீட்டில் ஒரு அண்ணா தண்ணி வச்சுருக்கிறீங்க, அந்த தண்ணியில் கப்பல் ஓட்ட முடியுமா? ஓடாது. அந்த தண்ணி கொண்டு நீங்கள் கடல் ஊற்றிட்டீங்களா, உங்கள் தண்ணியிலையும் கப்பல் ஓடுதல்னு சொல்லலாமல்ல. இப்போ தண்ணியில் கப்பல் ஓடுதுன்னு சொல்லலாம். கோயிலுக்கு போகிறீங்க, ஒரு பெரிய கற்பூர தீபம் முன்னாடி கொடி மரத்துக்கிட்ட எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த முன்னாடி வெளியே எல்லா கோயிலையும் ராஜகோபுரத்துக்கு முன்னாடி சாமி கோயில் பூட்டியிருந்தா கூட கற்பூரம் போட்டு கும்பிட்டு வருவீங்க. இப்போ நீங்கள் அந்த கற்பூரத்தை அந்த தீபத்தில் போட்டிங்களா, எரியறதுல அந்த ஒரு அகண்டம்னு சொல்லுவாங்க, அது எரிஞ்சிக்கிட்டு இருக்க அந்த தீபம் உங்கள் போட்ட கற்பூரத்தை அதுலேருந்து எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அப்போ நீங்கள் அதோட கலந்துடுறீங்க. அப்போ அதை தெரிஞ்சு அதோட கலந்துக்கிறதுக்கு பேர் தான் யோகம். அப்போ பக்தியிலேருந்து யோகத்துக்கு போகிறீங்க. இந்த யோகத்தில் செஞ்சு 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 அது அதிகப்படியானால் அது ஞானம் வந்துடும். இப்படி தான் உங்களுக்கு வந்து அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் செஞ்சாங்க. மாணிக்க வாசகர் பெருமான் போன்ற மகான்கள் எல்லாம் அந்த மாதிரி பக்தி மார்க்கத்திலிருந்து அவங்க முக்தி அடைஞ்சவங்க தான வழிய. அதனால் பக்தி மார்க்கத்திலேயே முக்தி அடையிறதுக்கு வழி உண்டு. யோக மார்க்கங்கிறது ஞானம், யோக ஞானங்கிறது நேரடியாக மறைபொருளை காட்டுறது, உருவம் இல்லாத அருவத்தை மட்டுமே காட்டுறது யோகம் ஞானம். உருவத்தோட காட்டி உருவத்திலிருந்து வர்றது சரிகை கிரிகை யோகம் ஞானம். இந்த நாலு ஸ்டேஜ், அதுலேயும் நாலு ஸ்டேஜ் தெரிஞ்சிருப்பாங்க. அந்த யோகத்துக்கும் யோக ஞானத்துக்கு போகிறவங்க இதனுடைய ரெண்டு விவரத்தை தெரிஞ்சுக்குவாங்க, டைரெக்டாக அதுக்கு போயிடுவாங்க. இவங்க இந்த ரெண்டுலேருந்து முக்திக்கு போகிறதுனா அந்த ரெண்டை தொடாத முக்திக்கு போக முடியாது. அது எந்த மார்க்கத்தில் இருந்தாலும் அந்த சரிகை கிரிகை தொடாத யோக ஞானத்துக்கு நிலை அடைய முடியாது. தொடக்கப்பள்ளி இல்லாத மேல்நிலை பள்ளிக்கு போக முடியுமா? போக முடியாது. அதனால பக்தி மார்க்கத்திலையும் அதில் போகலாம். ஆனால் அதுக்காகத்தான் பக்தி பாடல்கள் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பக்தி பாடல்கள்லேயே சித்தர் பாடல் ஞான பாடல்ங்கிறது அந்த பரிபாசையோட மறைபொருள் இருக்கும். அது விவரம் தெரிஞ்சவங்க தான் படிக்க முடியும். அதனுடைய பரிபாசை புரிஞ்சுக்கணும், ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் இந்த பக்தி மார்க்கத்திலேயே பாடல் கொடுத்துருப்பாங்க, உட்பொருள் விளக்கம், உங்களுடைய உடல் உயிர் மனம் இதை பற்றி மட்டுமே கொடுத்துருப்பாங்க. ஆனால் நீங்கள் அதில் அந்த பக்தி பாட்டு வெளியே இருக்கிற பக்தி பாடல்கள் கேட்டாலும் சரி, திருவிழாவில் அல்லது புராண படங்களில் சாமி படங்களில் பக்தி பாடல் கலந்து வரும். அதில் வந்து உங்களுக்கு உடல் உயிர் மனம் சம்மந்தப்பட்டது அந்த வரியை போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த படத்தை பார்க்குற நீங்கள் அந்த படத்தை பார்க்குற ஒரு ஏக்கத்தில் அங்கே இருக்கிற சிலைகளை பார்க்கறது காட்சிகளை பார்க்கறத வச்சுக்கிங்களோ இல்லையோ, அந்த வசனத்தை மட்டும் விட்டுட்டு வசனத்தை மட்டும் உத்து கவனிப்பீங்க. அந்த பாடல் இருக்கிற உட்பொருளுக்குள்ளே யாரும் போக மாட்டாங்க. அந்த பாடல் உட்பொருள் விளக்கம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, அப்படி தான் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்களா, எனக்கு ரெண்டோன்னு தெரிஞ்சதை மட்டும் சொல்கிறேன். அதனால் முழு பாடும் பாடுவாங்கன்னு நினைக்காதீங்க. எனக்கு முழு பாடும் பாட தெரியாது, முழு பாட்டு தேவையில்லை. இடையில வர்ற ரெண்டோரு வரி சொன்னால் நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. இப்போ ஒரு படத்தில் கல்வியா செல்வமா வீரமானு வரும். அப்போ கல்வியா செல்வமா வீரமா, ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா, இதில் உயர்வென்ன தாழ்வென்ன நிலையேதம்மா அப்படிம்பாங்க. அப்போ ஒன்று இல்லாத ஒன்று வாழ முடியாது. ஆனால் மூணு வாழ்ந்துதான். ஆனால் மூணுலையும் எது முக்கியம்? இப்போ கல்வி செல்வம் வீரங்கிறோம். அப்போ செல்வம் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட மேலுக்கு மேலே எங்களால் வருமாய் சம்பாதிக்க முடியல. ஒரு ஏஜ் வரைக்கும் ஒரு அறுபது வரைக்குமே சம்பாதிக்கிறார், இருபது வரைக்கும் அறிவு சேர்த்துக்கிறாரு, இருபதுக்கு மேலே இருபது விட்டு அறுபது வரைக்குமே சம்பாதிக்கிறார். அறுபதுக்கு அப்புறம் அவர் ஓஞ்சி போய் சம்பாதிக்க முடியுமா? சம்பாதிச்சு வச்சு தான் செலவாகணும். அப்போ செல்வமும் தேவைப்படாது, வீரமும் தேவைப்படாது. கல்வி தானே எக்காலத்துக்கு இருக்கும். ஒரு பையனை படிக்கிற அந்த படிப்பை திட்ட பத்து பவுன் நகை போட்டால் கூட அந்த பிள்ளை கிட்ட கழட்டி கொண்டு பிடிங்குவான். மேலே போட்டிருக்கிற ட்ரெஸ் அழகாக இருந்தால் கூட கழட்டி கொண்டு பிடிங்குவான். ஆனால் அவ படிச்சிருக்கிற படிப்பை பிடுங்க முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போ அழியா செல்வம் கல்வி தானே.
கல்வி.
அப்ப கல்வியா செல்வமா வீரமா, ஒன்றில்லாமல் மற்றொன்று உருவாகுமா, இதில் உயர்வென்ன தாழ்வென்ன நிலையேதம்மா, மூன்று தலைமுறைக்கு நிதி வேண்டுமா, காலம் முட்டும் வரை மதி வேண்டுமா, மூன்று தலைமுறைக்கு நிதி வேண்டுமா, காலம் முட்டும் வரை மதி வேண்டுமா. இப்ப எது வேணும்? மூணு தலைமுறைக்கு மட்டும் இருந்தா போதுமா? சம்பாரிச்சு வச்சிடுறேன், எனக்கு, என் பையனுக்கு, என் பையனுக்கு அப்புறம் பேரனுக்கு இருக்கணும். மூணாவது தலைமுறைக்கு அப்புறம் அவன் பிச்சைக்காரன் ஆயிட்டானா? ஆனா அறிவு கொடுத்திருந்தா காலம் முட்டு வரை மதி வேண்டுமா, நூறாண்டு காலம் வாழ்க. நீங்க கேட்டதுனால பக்தி மார்க்கத்தில் அந்த வரியெல்லாம் வருது, நீங்க புரிஞ்சுக்கிறதுனால சொல்றேன். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாம வளர்க, ஊராண்ட மன்னர் புகழ் போலே உலகாளும் புலவர் கவி போலே. உலகத்தை யார் ஆள்றா?
கல்வி கல்வி.
புலவர், கவி ஆள்றாரு. ஊராண்டவர் மன்னர், அவருக்கு கவி தெரியாது, அவருக்கு கவி தெரியாது.
தெரியாது.
அடுத்த மன்னர் கூட வந்துருவாரு. இவரை வந்து ஊராண்ட மன்னர். ஆனா உலகத்தையே யார் ஆள்றா?
கல்வி புலவர்
புலவர், கவியர். அப்ப நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாம வளர்க, ஊராண்ட மன்னர் புகழ் போலே உலகாளும் புலவர் கவி போல வாழணும் நீ. அந்த மாதிரி உலகாளும் புலவர் கவி போல அறிவை பெற்று வாழணும் அப்படின்னு ஆன்மீகத்திலேயும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நான் யாருங்கிற நிலையை நாம் அறிஞ்சுக்கணும். அந்த நான் யாருங்கிறது வந்து நாம் அறிஞ்சுக்கணும். இப்போ சிலையெல்லாம் முருகர், காமாட்சி, விநாயகர் நீங்கள் தான் உருவாக்குனீங்க. ஆனால் சாமின்னு நாமளே பேர் வச்சிருக்கிறோம்.
வச்சிருக்கோம்.
அப்போ அது பெரியவங்க சொல்லுவாங்க, கடவுள்தான் அனைத்தையும் படைத்தார் என்றேன், கண்காது மூக்கு வைத்து கதைகள் சொன்னேன், பின் கடவுள் பசி தீர்க்க பால் நெய் தேங்காய் கனிவு வகையில் வைத்து படைத்தேன், ஆனால் கடவுள் நிலையை அறிந்தபோதன் செய்யெல்லாம் கண்டுவிட்டேன் சிறுபிள்ளை விளையாட்டென்று. கடவுள் நிலை, கடவுள் நிலை, நான் கடவுள் நிலை அறிந்த போது ஏற்கனவே செஞ்சதெல்லாம் சின்ன பிள்ளைங்க மண்ணு குழைச்சிக்கிட்டு விளையாடுற பிள்ளைங்க விளையாட்டு விளையாண்டுருக்கிறேன் அப்படிங்கிற.
சிறுபிள்ளை விளையாட்டு.
ஆனால் அது தப்பு இல்லை, அது தொடக்க கல்வி மாதிரி எப்பவுமே வேணும், அதை புரிஞ்சுக்கணும். ஆகையினால அந்த பக்தி மார்க்கத்துலையும் அந்த வழி இருக்குது, ஞான மார்க்கத்துலேயும் இருக்குது. ஞான மார்க்கங்கிறது நேரடியாக நாம் அங்கே போகிறது, பக்தி மார்க்கங்கிறது ஊர் சுற்றி போகிறது. ஊர் சுற்றி போகிறது கொஞ்சம் ஏஜ் ஆகி போச்சு, வயசாகி போச்சுன்னா கடைசியில் அவங்க இந்த ஞானத்தை பற்றி தெரிஞ்சுக்காதையே கூட போயிடுவாங்க. அதுக்காகத்தான் அந்த தியான லைனுக்கு போகிறது. ஒரு வயசுக்காக ஓஞ்சி போச்சுன்னா அரு கண்ணு மங்கி போயிடும், காது செவித்திறன் குறைஞ்சிரும், சொல்கிறத உள்வாங்க முடியாது, ஐம்புலன்களும் ஆற்றல் குறைஞ்சதுக்கப்புறம் ஞானம் செய்ய முடியாது. பக்தி மார்க்கம் எப்போ வேணாலும் செய்யலாம். பக்தி மார்க்கம் அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து நூற்றி அஞ்சு வயசு பெரியவர் கூட போய் கும்பிட்டு வரலாம். ஆனால் ஞானத்துக்கு வந்து அது உட்காரணும், சில பல மூச்சு பயிற்சி பண்ணணும், சிந்தனை ஆற்றல் பண்ணணும், சொல்கிறது கவனிக்கணும், தன்னைத்தானே வணங்கணும். நானை வந்து இன்னொருத்தர் கொடுக்க முடியாது, ஞானங்கிறது ஒருத்தர் கொடுக்க முடியாது, நாமளே தன்னைத்தானே நம்ம வணங்குறது. அதுதான் இந்த ஞான மார்க்கத்துக்கும் பக்தி மார்க்கத்துக்கும் உள்ள வித்தியாசம். இன்னும் கூட இந்த பக்தி மார்க்கத்தில் உங்களுக்கு நான் ரெண்டு ஒரு பாட்டு சொல்கிறேன் உதாரணத்துக்கு. அது அவ்வளவு தத்துவ அந்த உட்பொருள் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலை வச்சு அதனுடைய சிதம்பரம் நடராஜர் கோயிலினுடைய சிவபெருமான ஆதாரமாக வச்சு ஒரு பாட்டு எழுதியிருப்பார். அது ஒரு சினிமா படத்தில் வர்றது தான். ஆனால் அதில் ஞானம் இருக்குது. நீங்கள் ஞானம் கேட்டதுனால அது தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். அதை நான் அந்த பாட்டு மனப்பாடம் பண்ணலை, உங்களுக்காக நான் சொல்கிறேன் அந்த பாட்டை. இதுக்குள்ள உட்பொருள் இருக்குது. அது என்ன சொல்கிறாரு? கங்கை, கங்கை அணிந்தவா. சிவபெருமான் தலையில் கங்கை இருக்குல்ல, கங்கை இருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் நிலாசா. உன்னை கண்டவங்களாம் தொழுவுறாங்களே, அதனால கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் நிலாசா சதங்கை ஆடும் பாத வினோதா. காலில் சலங்கை கட்டிட்டு ஆடுறாரு, ருத்ரதாண்ட வர்றாரு சிவபெருமான். அதனால சலங்கையாடும் பாத நிதோசா லிங்கேஸ்வரா நின் தாள் துணை நீதானே, உன்னுடைய தாள் எனக்கு துணை. தாள்னா நாதம், நாதம் நாதம் வந்து அடைச்சிக்கிட்டா பேச முடியாது, மூச்சு நின்று போயிடும். அதனால எப்பவுமே மகாவிஷ்ணு சங்கு ஊதுறாருல, அந்த சங்கு ஊதிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் தான் நீ உள்ள இருப்ப. சங்கு நின்று போயிட்டா வெளியே இருக்கிற ஊதுவான். ஏன்ப்பா அந்த வீட்டுல சங்கு ஊதுறாங்க, உள்ள இருந்த சங்கு போயிடுச்சுப்பா, உள்ள இருக்கிற சங்கு சத்தம் போயிடுச்சு, அவருக்கு சத்தம் இல்லை, உள்ள சத்தம் இருந்தது இது வரைக்கும் அந்த சத்தம் போயிடுச்சு, இப்போ ஊ ஊருக்கு ஊதி காட்டுறாங்க அப்படின்னு உள்ள இருக்கிற சங்கு போனதுனால வெளியே சங்கு ஊதி காட்டுறான் அவனுக்கு.
போயிடுச்சு.
அதனால உங்களுள்ள இருக்கிற சங்கு கட்டியே பிடிச்சிக்கணும், போகாது. அதனால சொல்லுவாரு அந்த பாட்டுல, கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் நிலாசா சதங்கையாடும் பாத வினோதா லிங்கேஸ்வரா நின்தாள் துணை நீதா தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. நான் முதல்லவே சொல்றேன், உங்களுக்கு இது பரிபாசை இல்லை, சாதாரணமான பா வார்த்தை தான், நீங்க புரிஞ்சுக்கலாம். தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அருள் தாண்டவா. என்னுடைய அல்லலை தீர்த்து அழியறதுக்கு வாப்பான்னு கேட்கிறாரு. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ்தானவா தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதி. எங்கும் இன்பம் விளங்குங்கிறார். எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதி. உமாபதியினுடைய உமாவனுடைய பதி கணவர், உமானுடைய உமாதேவியினுடைய கணவர் தானே அந்த வரியில் வருது, அதை புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் என்னன்னா அந்த சித்த ஞானத்தை தேடினா தான் அதுக்குள்ள புரிஞ்சுக்க முடியும், இல்லைன்னா அந்த வார்த்தையை புரிஞ்சுக்க முடியாது. அப்போ எங்கும் இன்பம் இளங்கவே அருள் உமாபதி எளிமை அகல வரம் தா வா வா. என்னுடைய எளிமை அகல அகண்டு போறதுக்கு வரம் தான்னு கேட்கிறாரு. அப்ப எளிமை அகல வரம் தா வா வா வளம் பொங்கவா தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா பலவித நாடும் கலையேனும் பணிவுடன் உனையே துதிப்பாடும். பலவித நாடு, உலக நாடுகள், எல்லா நாடுகளும் உன்னுடைய கலை பற்றியே துதிக்கிறாங்க, போற்றி புகழ்றாங்க அப்படின்னு சொல்றாரு. பலவித நாடும் கலையேனும் பணிவுடன் உனையே துதிப்பாடும் கலையலங்கார பாண்டிய ராணி சேசா.
பரிபாசை புரிஞ்சுக்கணும். கலை அலங்கார பாண்டிய ராணி, கலை அலங்காரத்தோட அப்படியே நல்லா தங்க சைனோட காலில் கொலுசோட அப்படியே சடையில வந்து உடம்பு முழுவதும் தங்கத்தோட தங்க சருகு சீலையோட கலை நயத்தோட அந்த தேவி மகால பரமேஸ்வரி அன்னை பரமேஸ்வரி வரா. அப்ப கலை அலங்கார கலை அலங்கார பாண்டிய ராணி. பாண்டியனா பாண்டிய மன்னர்னு யார் சொல்லுவாங்க? மதுரை.
மதுரை.
சேரன் சோழ பாண்டிய நாடுன்னு சொல்லுவாங்க. அப்ப இங்க புரிஞ்சுக்கணும், கலை அலங்கார பாண்டிய ராணி. பாண்டிய நாடுன்னா மதுரை.
மதுரை.
மதுரையில் யார் ராணியா இருக்கிறா? மீனாட்சி அம்மா மீனாட்சி.
மீனாட்சி.
அதான் கலை அலங்கார பாண்டிய ராணி நேசா. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம் பண்ணிக்கிறார்ல, பண்ணிக்கிறார்ல, இதுதான் அதனுடைய அர்த்தம்.
ஆ, நேசா. ஆமாம்.
இது சாதாரண புரியுமா?
புரியாது.
புரியாது. அப்ப கலை அலங்கார பாண்டிய ராணி நேசா, பாண்டிய ராணியினுடைய நேசா ஈஸ்வரன் அங்க வைக்கிறார் நேசா.
நேசா. ஆ.
அந்த அம்மாளுடைய புருஷனே உன்னை நான் வணங்குறேன், எனக்கு நீ வழிகாட்டுன்னு கேட்கிறாரு. கலை அலங்கார பாண்டிய ராணி நேசா மலை வாசா மங்காத மதிவானவா. மலைவாசா, கைலாய மலையில அவன் தான் இருக்கிறான்.
ம்.
மங்கா மதியானவா, மங்காத மதி எனக்கு கொடு. மலை வாசா மலை வாசா மங்கா மதியானவா, மங்காத மணி எனக்கு கொடு அப்படிங்கிறாரு. அதனால அதுதான் அந்த பாட்டுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, கங்கை அணிந்தவா கண்டோர் தொழும் நிலாசா சதங்கையாடும் பாத வினோதா லிங்கேஸ்வரா நின்தாள் துணை நீதா தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அருள் தாண்டவா தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதி, எங்கும் இன்பம் விளங்கவே அருள் உமாபதி. எளிமை அகல வரம் தாவாவா வளம் பொங்கவா தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. பலவித நாடும் கலையேனும் பணிவுடன் உனையே துதிபாடும், பலவித நாடும் கலையேனும் பணிவுடன் உனையே துதிப்பாடும். கலையலங்கார பாண்டிய ராணி நேசா மலைவாசா மங்கா மதியானவா தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிர்லாண்டவா தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா.
அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அருள்தாரவா தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா சம்போ சம்போ மகாதேவா. அதே மாதிரி பார்த்தீங்களா, சிவனை பற்றி பாடிட்டோம். சரி, சிவனை பற்றி பாடிட்டீங்களே, சக்தியை பற்றி ரெண்டு வார்த்தை பாடிடலாம். சக்தியை பாடலின்னா சக்தி கோச்சிக்கிட்டா என்ன பண்ணுறது, அதுக்காக அதை பற்றி பாடிடலாம். இது வந்து நீங்கள் பாட்டு கேட்டிருப்பீங்க, பக்தி பாடல் தான். இப்போ நான் முதல்ல பாடினது தில்லையம்பலம் பக்தி பாடல் தான். இதுவும் பக்தி பாடல் தான். இது பெரிய பாட்டு. தில்லையம்பலம் முழு பாடல் பாடிட்டேன், அவ்வளோதான் அது பாட்டு. அது பாட்டே மூணு நிமிஷத்து பாட்டு. இது வந்து இந்த பாட்டு வந்து ஆறு நிமிஷத்து பாட்டு, கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பாடல் எல்லாம் ஈஸ்வரி பண்ணுது. இதில் ஒரு எட்டு வரி மட்டும் பாடுறேன். அதில் ஒரு நாற்பது வரி இருக்கும், அது நமக்கு தேவையில்லை. தத்துவத்துக்கு உண்டானது மட்டும் நான் பாடுறேன், தத்துவத்தை இருக்கிறதுக்காக. ஏன்னா பக்தி மார்க்கத்தில் இருக்குதான்னு கேட்டீங்களா, இருக்குது. உட்பொருளை புரிஞ்சு நீங்கள் உள்ளே போகணும், அதை தேடி நீங்கள் போகிறதில்ல. காற்றாகி கனலாகி கடலாகினால், புரியுதா? காற்றாகி ஆ காற்றாகி கடலாகி கனலாகினால்.
கடலாகி கடலாகி.
காற்றா அல்ல, நீயே தான் சக்தியே தெய்வமே, நீயே தான் இந்த மாதிரி வடிவமைச்சு வந்திருக்கிறீன்னு நம்ம நினச்சிக்கணும். இங்கே உருவத்தை நினச்சிக்க கூடாது. அருவம் வந்து அருவம் தான் தன் பரிணாமத்தில் இப்படி வந்துகிட்டு இருக்குதுன்னு நம்ம நினச்சிக்கணும். அப்போ காற்றாகி கடலாகி கனலாகினான், கயிறாகி உயிராகி உடலாகினால், நேற்றாகி இன்றாகி நாளாகினால். நேற்று நடந்துன்னு சொல்கிறோம். நேற்று ஒரு நிகழ்ச்சி நான் பார்த்தேன், இன்னைக்கு இந்த மாதிரி பார்த்தேன், நாளைக்கு இதான் நடக்கும்னு சொல்றீங்கல்ல. இந்த மூணு காலமும் அவ்வளோதான் இருக்கிறான்.
ம்.
நேற்று, முந்தா நாள், இன்னைக்கு, இந்த மூணு காலம் உங்களுக்கு சொல்ல முடியுமா? இன்று, நேற்று, முந்தா நாள்.
நாளை இந்த
அப்போ இன்று, நாளை, நாளை மறுநாள், மறுநாளுக்கு மறுநாள் சொல்ல முடியுமா?
நாளை மறுநாள் சொல்ல முடியாது.
மொத்தம் உங்களால் மூணு தான் சிக்கும்.
ஆமாம்.
நேற்று, முந்தா நாள், இன்னைக்கு, நேற்று, முந்தா நாள்.
இந்த நாள் நாள்
இப்போ இன்னைக்கு, நாளைக்கு, நாளானைக்கு. அப்போ இந்த பக்கம் மூணு தான் சொல்ல முடியும்.
இந்த இருக்காது.
அதுக்கு மேலே நினைவு இருக்காது, இருக்காது. அதனால தான் சொல்றாரு. அதனால அதுக்கு சொல்றாரு, அது அந்த மூணு வேலையுமே மூணு காலமாகவும் நீயா தான் விளங்குற, மூணு காலமாகவும் நீயா தான் விளங்குற.
ம்.
நேற்றாகி இன்றாகி நாளாகி நாய். அப்போ நிலமாகி பயிராகி உணவாகினால், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினால். நீங்க சம்பாதிக்கிறீங்களோ சம்பாதிக்கலையோ, ஏழையோ பணக்காரனோ, தோக்குறீங்களோ ஜெயிக்கிறீங்களோ, புலம்பிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குதே இல்லையா?
ஓடுது ஓடுது,
புலம்பிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. பணம் சம்பாதிக்கிறீங்களா சம்பாதிக்கலையா, கடன் படுறீங்களா படலையா, ஆனா காலம் ஓடிக்கிட்டே இருக்குதுல்ல. அது மாற்ற முடியுதா?
ஓடிக்கிட்டே தான் இருக்கு. முடியாது.
மாற்ற முடியல. அதனால தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினால், தொழுதாலும் அழுதாலும். அப்ப தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினால்.
வடிவம்
நீங்க அழுதாலும் தொழுதாலும் அது நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்க போதும் இல்லையா? ஆயிரம் முறை நான் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், எனக்கு இன்னும் விடிவு காலம் கிடைக்கலைங்கிறாங்க. ஆ, மாற்ற முடியுதா?
பதிவு. அதுக்கு பேர் தான் பதிவு. அது வந்து ஒரு டூரு, என்கேஜ்மெண்ட்டு. போகிறதுனால மாறிடும்னா வேற வேலையே இல்லையே. அது வந்து ஒரு சந்தோஷம், பத்து பேர் ஒன்று கூடுறதுக்கு உண்டான இடம். அப்போ தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினால், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினால், போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பா என்னை. உன்னைய நான் போற்றாத நாளில்லை தாயே, என்னை பொருளோடும் புகழோடும் வைப்பா என்னை அப்படின்னு அந்த அம்மா சக்தி கிட்ட கேட்குறாங்க. சக்தி கிட்ட கேட்குறாங்க. அப்போ காற்றாகி கனலாகி கடலாகினால், கயிறாகி உயிராகி உடலாகினால், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய், நிலமாகி பயிராகி உணவாகினால், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய், போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை, கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாரி காளியம்மா மாரியம்மா அப்படின்னு பாடுவாங்க. அதனால அந்த பாட்டில் இருக்கிற அர்த்தத்தை உட்பொருளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ தெரிஞ்சுக்கிட்டா தான் எல்லா பக்தி மார்க்கத்திலையும் நமக்கு இருக்கும். அவனன்றி அணுவு அசையாது. நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே, அசையும் பொருளின் இசையும் நானே. ஒரு காத்தடிச்சா ஹொயின்னு ஒரு சத்தம் வருதில்ல, அது யார் கொடுக்குறா? நாமளா கொடுக்குறோம். அசையும் பொருளின் இசையும் நானே, ஆடும் கலையின் நாயக நானே. நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் நான் செஞ்சேங்கிறான். உள்ள இருக்கிற ஆன்மா வெளியே போயிட்டான், ஆண்டவன் வெளியே போயிட்டான், மாண்டவாயிடுறான். ஆண்டவன் வெளியே போயிட்டானா இவன் மாண்டவாயிடுறான். எங்க போய் ஆடுவான்? அப்ப அதான் சொல்றாரு, ஆடும் கலையின் நாயகன் யாரு? அவன். அசையும் பொருளின் இசையும் நானே. நான்னா உள்ள இருக்கிற ஆன்மா. ஆடும் கலையின் நாயகனானே, இயங்கும் உலகின் இயக்கமும் நானே, என் இசை நின்றால் அடங்கும் உலகே, நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே, அறிவாய் மனிதா ஆணவம் பெரிதா. அறிவுள்ள மனிதனே ஆணவங்கிட்ட அலையாத, அறிவு பெருசா ஆணவம் பெருசான்னு சிந்திச்சு பாரு, ஆணவத்தை கழிச்சு அறிவு வளர்த்துக்கப்பா அப்படின்னு சொல்றாரு திருவருவன். இதுதான் இந்த மாதிரி பக்தி மார்க்கத்திலையும் நம்ம அதை அடையலாம், ஞான மார்க்கத்திலையும் அடையலாம், ரெண்டுலையும். அந்த கணவன் மனைவிக்கு ஆண் பெண்ணுக்கு அப்படி நெறிமுறை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த ஆண் பெண்ணு பெரியவங்க ஏற்படுத்தி கொடுக்குற நெறிமுறையோட வாழணும். நமக்கு பெரியவங்க காலா காலத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பெரியவங்க ஏற்படுத்தி கொடுக்குற அந்த நெறிமுறையோட வாழ்ந்து நாமளும் வாழ்ந்து பிறருக்கும் ஒரு எடுத்துக்காட்டா வாழ. இதுதான் தெளிவு. புரியுதுங்களா? சந்தேகங்களா? இன்னும் வேற ஏதாச்சும் இருக்குதா?
சந்தேகமே துளி கூட கிடையாது.
சந்தேகங்களா? அம்மா உங்களுக்கு நீங்க தெளிவாயிட்டீங்களா?
தெளிவா இருக்கும்.
எல்லாரும் கிளாஸ் எடுத்தோன்னே தெளிவாயிடுச்சு.
ரைட். ஆத்ம நமஸ்காரம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் குவளையமெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைவு நாடெங்கும் பரவுக, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்கவே.